ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஒரு லட்சியம் வேணும்னா இப்ப நிறையா ஏன் வசூலுக்கு போனேன்னா, மலேசிய பெண்கள் மாதம் பதினைஞ்சாயிரம் இருபதாயிரம் பெற்று சம்பளம் பெறுவாங்க மக்கள், கல்வியறிவு உள்ள மக்கள், ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் போய் ஒரு சாதாரணப்பட்ட ரெண்டு வெள்ளி அங்கே ஏழைகளுக்கு அன்னதானம் செய்கிறாயா, நீ ரெண்டு வெள்ளி கொடுன்னு அவன் அப்படியே கிண்டல் செய்கிறான், அதை செய்கிறான், அவமானப்படுவான், எதை செய்யறான், அல்லல் பட்டு வசூல் செய்றான். ஏன் வசூல் செய்யறேன்னா, பசியாற்றி வித்தால் நான் அந்த நல்ல காரியத்தை செய்தால் அங்கே பசியாறுவார்கள். அந்த அறப்பணி செய்யும் போது ஞானிகள் புண்ணியம் பெருகும். புண்ணியம் பெருகும் போது ஞானிகளுடைய ஆசி கிடைக்கும். அதுக்காக நான் ஏழை எளிய மக்களிடம் ஏழை எளிய மக்களுக்காக வசூல் செய்கிறோம். இரவும் பகலும் இதே சிந்திக்கிறோம், வசூல் செய்கிறோம். இங்கே தமிழக மக்கள்கிட்ட அங்கே தமிழக மக்களும் பொருள் உதவி செய்கிறாங்க. இங்கே வருகின்ற பொருளை முறைப்படுத்தி ஏழைகளுக்கு போய் சேருது. என் உழைப்பு வீண் போகாது. ஒரு புனிதமான காரியத்துக்கு நான் வசூல் செய்து அனுப்புகிறேன். அந்த மாதிரி ஒரு புனிதமான காரியம் செய்து அது எதுக்கு நோக்கம்னா, என்னுடைய முடிவு பெரு புண்ணியத்தை பெற்று ஞானிகள் ஆசி பெற்று நான் வசூல் செய்யும் போது ஆசான் ஞானப்படியானை பார்க்கிறார், திருமூலத்தேவன் பார்க்கிறார், அகத்தீசன் பார்க்கிறார். போய் கேட்குறோம், இந்த மாதிரி ஏழைகளுக்கு எல்லாம் அன்னதானம் செய்கிறோம்மா, நீங்களாம் ஒரு ரெண்டு வெள்ளி ஒரு வெள்ளி முடிஞ்சதை கொடுன்னு கேட்குறோம். அவங்க கொடுக்குறாங்க. அதை பார்க்குறான் ஆசான். நீங்கள் கவனிக்கணும். அங்கே வசூல் செய்யும் போது செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்றுனாக்கா பயப்படாத நான் இருக்கணும் அங்கேயே சொல்லுவார். அந்த இடத்துலயே மூணுல சொல்லும், நான் இருக்கிறேன் கவலைப்படாத சின்ன. ஆக அந்த நோக்கம் புண்ணியத்தை பெறுவதற்கு, புண்ணியம் நடப்பதற்கு துணையாக இருக்கிறோம். ஏன் துணையாக இருக்கோம்னு சொன்னா ஆசி பெறுவதற்கு நாம துணையாக இருக்கிறோம். ஆக புண்ணியத்தை செய்து ஆசி பெற்றுக்கொள்றோம். ஞானியை வணக்கம். முடிவு இந்த புண்ணிய செயல் நமக்கு சிறந்த அறிவு உண்டாக்கும், நீடிய ஆயுள் உண்டாக்கும், ஆசான் ஆசி பெருக்கு துணையாக இருக்கும். ஆக அந்த புண்ணிய செயலுக்கு தொண்டு செய்ய தொண்டு செய்ய ஞானிகளுடைய பெருமை ஆற்றல் கிடைக்கும். ஆக முடிவு திருவருள் துணை கொண்டு உத்தமன் உள்ளே தங்க வேண்டும். நம்மை ஆட்டி படைக்கக்கூடிய விகாரம் நீங்கி உள்ள தெளிவாக ஜோதி உள்ளே ஜோதி வடிவான உள் தலைவன் உள்ளே தங்கினால் ஜென்மத்தை கடைத்தேற்றலாம். நமக்கு நம்மை வஞ்சிக்கக்கூடிய இந்த கவம் அற்றுப்போகும். அறுத்தே போடுவான், கொஞ்சம் கொஞ்சமா அறுத்தே போடுவான். ஆக கவம் அற்றுப்போகும், விகாரம் அற்றுப்போகும், தெளிந்த அறிவு வரும், நச்சுத்தன்மை இருக்காது, நரகத்துக்கு போக மாட்டோம், சொர்க்கத்துக்கு போவோம்.